மற்றும் ஆலமரம்.
ஆதி, ஆதி, எத்தனை தடவை சொல்லிக்கிறேன் அம்மா கிட்ட சொல்லாம எங்கேயும் போக கூடாதுன்னு. நானும் உங்க அப்பா உன்னை ஒரு மணி நேரமா தேடின்கிறோம். பதில் பேசாதி, மரம் மாதிரி அசையாம நிக்கிற, பதில் பேசாதி.
உங்க அம்மா தான் கேக்குறாங்களே, பதில் பேசாதி, ஏன் மரம் மாதிரி அசையாம நின்னுட்டு இருக்க? பதில் பேசாதி, ஏன் மரம் மாதிரி அசையாம நின்னுட்டு இருக்க?
பதில் பதில் பேசாதி, மரம் செடி கொடி மாதிரி அசையாம நிக்கிற, பதில் பேசாதி.
காட்சி இரண்டு, ஆலமரம் மற்றும் தாவர உலக நண்பர்கள்.
நம்மளை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்காங்க இந்த மனுஷங்க? மரம் மாதிரி நிக்கிறேன்னு திட்டிட்டு போறாங்க. தாவர உலக நண்பர்களுக்கு ஒரு முக்கிய செய்தி. இன்னும் அரை மணி நேரத்தில் ஆலமரத்தவை கூடும்.
வணக்கம் தலைவா.
வாருங்கள் நண்பர்களே.
வணக்கம் தலைவா.
வணக்கம் தலைவா. நம்மளை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்காங்க இந்த மனுஷங்க? மரம் மாதிரி நிக்கிறேன்னு திட்டிட்டு போறாங்க. நம்மளாலேயும் நகர முடியுன்றத அந்த உலகத்துக்கு எடுத்து காட்டுறோம்.
இல்ல, நம்மளாலயும் நகர முடியும்.
ஆமா.
ஆமா,
ஆமா.
நம்மளோட அருமை பெருமையை பத்தி இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லுங்கள் தலைவா.
நம்மளோட அருமை பெருமை பத்தி இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டுறோம். என்விரான்மெண்ட்ல நடக்கிற மாற்றங்களுக்கு ஏத்த மாதிரி மனிதர்கள் விலங்குகளை போலவும் தாவரங்களும் தாவர பாகங்களும் ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு உணவிற்காகவும் இருப்பிடத்திற்காகவும் நகர்கின்றன.
காட்சி மூன்று, ஆலமரம் வேர் ரோஜா.
அடுத்ததாக வேர் நண்பனை காண போகலாம். ஆய் வேர் நண்பா.
வணக்கம் தலைவா.
தன்
என்ன தண்ணி கிடைத்ததா?
இல்ல, நான் அந்த பக்கம் போறேன். ஐ, இந்த மண்ணு கொஞ்சம் ஈரமா இருக்கு, தண்ணி கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
இரு, நாங்களும் அந்த பக்கம் வரோம்.
இந்த சுண்ணாம்புகள் வேற. ஐ, தண்ணி கிடைச்சிச்சு, எல்லாரும் இங்க வாங்க. என்ன தலைவா, கேம் நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்தது. அடுத்ததாக சார்பசைவை பார்க்கலாம். ஒளி சார்பசைவு.
நான் தான் சூரியகாந்தி. சூரியனை நோக்கி என் மலர்கள் நகர்வதால் இதுவே ஒளிச்சார்பசைவு ஆகும். எடுத்துக்காட்டு தாவர தண்டு பகுதி.
புவிச்சார்பசைவு.
நான் தான் வேப்பை மரம். புவிச்சார்பசைவு புவி ஈர்ப்பு விசைக்கு ஏற்ப தாவர வேர் பகுதி நகர்தல்.
வேதிச்சார்பசைவு.
நான் பனை மரம். எனக்கு தேவையான வேதிப்பொருட்களின் மூலம் ஏற்ப தாவர பாகம் நகரும். எடுத்துக்காட்டு மகரந்த குழாயின் வளர்ச்சி.
நீர்ச்சார்பசைவு.
நீரின் தூண்டலுக்கு ஏற்ப தாவர பாகம் நகர்தல். எடுத்துக்காட்டாக தாவர வேர் பகுதி.
தொடுசார்பசைவு.
நான்தான் தொட்டால் சிணுங்கி. என் இலைகளை யாராவது தொட்டால் என் இலைகள் மூடிக்கொள்ளும். இதுவே தொடு சார்பசைவுக்கு எடுத்துக்காட்டாகும்.
இனிமே எங்களை நீங்க மரம் மாதிரி நிக்கிறேன்னு சொல்லுவீங்களா?
ஏன் பதில் பேசாம நிக்கிறீங்க? பதில் பேசுங்க.
மன்னித்து விடுங்கள் தாவர உலக நண்பர்களே.
இதுக்கப்புறம் மனிதர்களை திட்டும் போது ஏன்டா மரம் மாதிரி அசையாம நிக்கிறேன் தாவர பெயர் கொண்டு திட்டமாட்டோம்.
ஐயா நீங்களும் சொல்லுங்க, இனிமேட்டு மாணவர்களை திட்டும் போது மரம் ஏறி அசையாம நிக்கிறேன்னு சொல்லி திட்ட மாட்டீங்கல்ல?
பதில் பேசுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.